வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திருபுவனம் ராமலிங்கம் கொலை செய்யப்பட்ட வழக்கு இருக்குல்ல, இந்த வழக்கை பற்றி நம்ம பல வீடியோக்களில் அப்பப்போ நம்ம பேசியிருக்கோம். இப்போ இந்த கேஸில் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த கேஸில் ஃபர்ஸ்ட் பதிமூணு பேரை காவல்துறை வந்து கைது பண்ணுறாங்க. பிறகு தேசிய புலனாய்வு அமைப்பு கிட்ட இந்த கேஸ் வந்து மாற்றப்படுது. என்ஐஏ களமிறங்கி தீவிர விசாரணை நடத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு ஐந்து பேர் முக்கிய குற்றவாளிகள் இதில் வந்து தலைமறைவாக இருக்காங்க. அந்த அஞ்சு பேரை பற்றி எந்த தகவலும் இப்போ வரைக்கும் வரல. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை சேர்ந்த ஐந்து பேர் அப்படின்னு சொல்லிட்டு என்ஐஏ சொல்றாங்க. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவோட தொடர்பு இருக்கு அந்த அஞ்சு பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ஐஏ குற்றச்சாட்டை முன் வச்சு, இந்த அஞ்சு பேரை பற்றி தகவல் யார் வந்து கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு பேரை புகைப்படத்தோட செவுத்துல ஒட்ட ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சு லட்சம் ஒரு ஆளுக்கு அஞ்சு லட்சம், அஞ்சு பேரை பற்றி தகவல் சொன்னீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபா ரிவார்டு வழங்கப்படும் அப்படின்னு என்ஐஏ கோயம்புத்தூர்ல பல்வேறு பகுதிகளில் சுவரொட்டிகள் வந்து ஒட்டுறாங்க. முகமது அலி ஜின்னா அப்படிங்கிறவர் அப்படிங்கிறவன், அப்துல் மஜீத், புர்ஹானுதீன், ஷாகுல் ஹமீது, நபில் ஹசன், இந்த ஐந்து பேரை பற்றி தகவல் கிடைச்சா யார் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஐந்து வருடங்களுக்கு பிறகு இதுல மிக முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய தலைமறைவாக இருந்த முகமது அலி ஜின்னா அப்படிங்கிறவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் கொடைக்கானல்ல ஒரு சொகுசு விடுதியில தங்கி இருந்திருக்கான். அவனை என்ஐஏ ரெண்டு நாளைக்கு முன்பாக கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். மிக முக்கியமான ஒரு அப்டேட்டு. திருபுவனம் ராமலிங்கம் கொலை வழக்குல ஐந்து வருடங்களாக தலைமறைவாக இருந்த அஞ்சு பேர்ல ஒருத்தனை இப்ப என்ஐஏ கைது பண்ணியிருக்காங்க. இப்ப கைது செய்யப்பட்டு என்ஐஏ இவங்கிட்ட இருந்து மீதி இருக்கக்கூடிய நாலு பேர் எங்கெங்க இருப்பாங்க அப்படிங்கிற தகவல்களை பெற்று அந்த நாலு பேரையும் கூடிய விரைவாக கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு சமீபத்தில் டொமினிகா கவர்மெண்ட் அந்த நாட்டுடைய உயரிய விருதை வழங்கினாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது பிரைம் மினிஸ்டர் சர்வதேச அளவில் பெறக்கூடிய பதினாறாவது விருது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தேன். இப்போ இன்னொரு அப்டேட் என்ன தெரியுமா? பதினேழாவது விருது பிரைம் மினிஸ்டருக்கு கிடைச்சிருக்கு. எந்த நாடு விருது வழங்கியிருக்காங்க? நைஜீரியா அப்படிங்கிற ஒரு நாடை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த நாட்டுடைய மிக உயரிய விருதான Grand Commander of the Order of the Niger அப்படிங்கிற விருதை பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு அந்த நாடு வந்து அறிவிச்சிருக்காங்க. குயின் எலிசபெத்துக்கு பிறகு நைஜீரியா நாட்டுடைய மிக உயரிய விருதை பெறக்கூடிய உலகத் தலைவர் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர modi அவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் நம்ம பார்க்குறோம். பிரதமர் modi அவர்கள் மிக மகிழ்ச்சியாக இந்த விருதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு இதை வந்து நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டரும் பதிவு போட்டிருக்காரு. இது டாபிக் ரெண்டு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தந்தி டிவி மீது தமிழக மக்கள் கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. என்ன காரணம்? தமிழக மக்கள் மட்டும் இல்லை, பாஜக எதிர்கட்சியும் கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இந்த விமர்சனத்துக்கான காரணம் என்ன தெரியுமா? சமீபத்தில் தந்தி டிவி இரவு எட்டு மணிக்கு விவாத நிகழ்ச்சி நடத்துவாங்க, ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு விவாத நிகழ்ச்சி ஒரு போஸ்டரை வந்து சோசியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, நயன்தாரா தனுஷ் இடையே சமீபத்தில் ஒரு இஷ்யூ வந்துச்சு. என்னன்னா, நயன்தாரா அவங்களுடைய மேரேஜ் ஆல்பம் இருக்குல்ல, அதை நெட்ஃபிளிக்ஸ் கிட்ட வந்து வித்திருக்காங்க. நெட்ஃபிளிக்ஸ் வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க.
அந்த வீடியோவை, டாக்குமெண்ட்ரி வீடியோவை எடிட் பண்ணும்போது நானும் ரவுடி தான் அப்படிங்கிற ஒரு படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா நயன்தாராவுடைய கணவன் யார், விக்னேஷ் சிவன் இருக்கார்ல, அவர் டைரக்ட் பண்ண படம். நயன்தாரா அந்த படத்தில் ஹீரோயினாக வந்து நடிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டயத்தில் அந்த படம் வந்து வெளியானுச்சு. அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது தனுஷுங்க. இப்போ வந்து இந்த நயன்தாரா அவர்களுடைய திருமண ஆல்பத்துக்கு அந்த நானும் ரவுடி தான் படத்திலிருந்து சில காட்சிகளை வந்து பயன்படுத்த வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. என்ஓசி சர்டிஃபிகேட்டு தனுஷ் கிட்ட இருந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா தனுஷ் தான் ப்ரொடியூசர். தனுஷ் அதுக்கான அமௌண்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளைம் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விவகாரம் வந்து நடக்குது. இது சினிமாக்குள்ள சினிமா அப்படின்னு உள்ள போயிட்டாலே அவன் அவன் அடிச்சுக்குவான், இதை நமக்கு தேவையே இல்லை. ஆனால் தந்தி டிவி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை வந்து விவாத நிகழ்ச்சியாக நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இதை ஒரு விவாத நிகழ்ச்சியாக நடத்தியிருக்காங்க. நயன்தாரா தனுஷ் இவங்க மோதலுடைய பின்னணி என்ன, எட்டு மணிக்கு விவாத நிகழ்ச்சி அப்படின்னு நாலு பேரை கூப்பிட்டு டிபேட்டை வந்து நடத்தியிருக்காங்க. இதுக்கு தான் கடுமையான எதிர்ப்புகள் முன்வைக்கப்படுது. தமிழகத்தில் எவ்வளோ பிரச்சனை போய்க்கு இருக்கு. கிண்டியில் கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் ஒரு மருத்துவருக்கு கத்தி குத்து சம்பவம் நடந்துச்சு. பிறகு மருத்துவர்கள் ப்ரொட்டஸ்ட் நடத்துகிறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் வயிற்று வலி காரணமாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. திடீர்னு இறந்து போயிடுறாரு. உறவினர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவர்கள் போராட்டம் நடத்தினாங்களே, அதனால மருத்துவர் இல்லாத காரணத்தின் அடிப்படையில் தான் என் தம்பிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ஒழுங்காக பண்ணலை, ட்ரீட்மெண்ட் வந்து கிடைக்கல, அதனால தான் என் தம்பி வந்து இறந்து போனான், மருத்துவருடைய வேலை நிறுத்தம் காரணமாக தான் என் தம்பி இறந்து போனான் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போன அந்த இளைஞனுடைய அண்ணன் வந்து செய்தியாளர்கள் எல்லாத்தையும் சந்திச்சாங்க. இந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஏன் சென்னையில் மாமூல் தர மறுத்ததால் ஒரு பெண் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு இதெல்லாம் சமீபத்தில் வந்த நிகழ்வுகள். இதை பற்றி ஒரு விவாத நிகழ்ச்சி நடத்தாம, தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு என்ன இப்படி இருக்கு, இது மாதிரி ஒரு டிபேட் ஷோ நடத்தாம இதெல்லாம் தேவையா? நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் என்ன பஞ்சாயத்து, இதெல்லாம் தேவையா, மக்களுக்கு ரொம்ப முக்கியம் இது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.